சிக்குட்டி பழங்க வீட்டுக்குள்ள வந்தது, வீட்டு தோட்டத்தில். பாருங்கள் எப்படி பெரிய செடின்ட்டு. எவ்வளவு பழம் இருக்குன்னு பாருங்கள். மிளகு தக்காளி பழம், சுக்குட்டி பழம்னு சொல்லலாம், மிளகு தக்காளி பழம்னு சொல்லலாம். பாருங்க எவ்வளோ காய் பொரிச்சிருக்கிறேன். பழம் நிறையா இருக்குது. பழம் பாருங்கள், இன்னும் நிறையா இருக்குது. இது வாய்ப்புண்ணுக்கெல்லாம் நல்லதுங்க. இது குழம்பு வைக்கலாம். இந்த காயை வந்து நம்ம வேக வச்சு காய வச்சு வத்த குழம்பு வைக்கலாம். அப்புறம் இப்போ பச்சை காயிலையுமே குழம்பு வைக்கலாம், புளி குழம்பு வைக்கலாம், தேங்காய் ஆட்டி ஊற்றி. இந்த பழம் வந்து சாப்பிட்டுக்கலாங்க, வாய்ப்புண்ணுக்கெல்லாம் நல்லது. செடி காலையிலேயே பிடுங்கி வச்சுட்டேங்க, வாடுட்டு அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ காய் பழம். தலை தான் ஓட்டை விழுந்துருச்சு, வேலைக்காகாமல் போயிடுச்சு தலை. இந்த மழைக்கு வந்து ஓட்டை விழுந்துருச்சு. எவ்வளோ காய் பாருங்க. சுக்குட்டி பழம் வந்து சுக்குட்டி காய். இது பேர் வந்து மிளகு தக்காளின்னு சொல்லலாம், சுக்குட்டி காயின்னு சொல்லலாம். காய் வந்து ஒரு அரைப்படிக்கு இருக்க மாட்டிருக்குது. பழம் பாருங்க எவ்வளோ இருக்குது. இது தலையிலேயே வந்ததுங்க. மாடியில் வந்து தலை கொட்டி மரத்துலேருந்து அந்த தலையில் செடி வந்து அதில் வந்த காய் பழம். ஃப்ரெண்ட்ஸ், இது சுக்குட்டிக்காய்ங்க. இது வந்து வத்த போடலாங்க, வத்த குழம்பு வச்சுக்கலாம். சும்மா கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வத்த குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இது வேக போடுறேங்க. வேக போட்டு அரை கொதி வந்ததையும் இறக்கி வச்சு காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா எந்த காயும் இல்லைன்னா நம்ம வந்து மழை காலத்தில் எல்லாமே வந்து வத்த குழம்பு வச்சுக்கலாம். காய் எதுவுமே இல்லைன்னா டக்குன்னு இந்த காய் எடுத்து கொஞ்சம் இவ்வளோ போட்டாவே கூட போதுங்க, வத்த குழம்பு வச்சுக்கலாம். இவ்வளோ போட்டால் போதும், நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். வடகம் போட்டு வத்த குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை வேக வச்சு காய வைக்கணும். உப்பு போட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும்.
சும்மா கொஞ்சம் கொதிச்சா போதுங்க. இல்லைன்னா ரொம்ப கொதிச்சா சொத சொதன்னு போயிடும். கொதிக்குது பாருங்க, கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்துருச்சு. நீ எடுத்து வெயிலில் காய போடணும். வடித்து தண்ணி வடித்து தண்ணி நல்லா வடிச்சிட்டேங்க. வெயிலில் காய போட்டு வத்தலாயிரும். காய வைக்கணுங்க. காய வச்ச பின்னாடி உங்களுக்கு காமிக்கிறேங்க. சுக்குட்டிக்காய் வத்த குழம்புங்க. நல்லா இருக்கும் குழம்பு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இது வத்தலுங்க, நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எதுவுமே காய்கறி எதுவும் இல்லைன்னா இந்த மழை காலத்துக்கு வந்து வாங்க போக முடியலைன்னா நம்ம இந்த வத்தல் பாருங்க, இவ்வளவு போட்டு இவ்வளவு கூட போட்டு பாருங்க, இந்த இவ்வளவு போட்டு வத்த குழம்பு வச்சுக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம், புளி கரைச்சி ஊற்றி வத்த குழம்பு வடகம் போட்டு வச்சா நல்லா இருக்கும்.